Hi guys, welcome back to Syed. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். காலையிலேயே எழுந்திரிச்சு வண்டியெல்லாம் வளமையாக கழுவிக்கிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு அப்படியே இப்போ வந்து எங்கே வந்திருக்கிறோம்னாக்கா வீட்டுக்குள்ளே வேலைக்கு வந்திருக்கிறோம். என்ன வேலை அப்படின்னாக்கா வீட்டுக்குள்ளே வந்து இப்போ புதுசாக கட்டின ஸ்டோரில் வந்து ஏசி வந்து ஃபிட் பண்ணுறாங்க. அந்த ஏசி ஃபிட் பண்ணுறதா ஏசி ஃபிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ அவங்கள வந்து நம்ம வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். அவ்வளோதான், அதான் வேலை இன்றைக்கி. அதுக்கிடையில் இனிமேல் வந்து 12 மணிக்கு மேலே வந்து வேலை வந்தாலும் வரலாம், சொல்ல முடியாது, பார்ப்போம். இப்போ வந்து ஒரு ஏசி வந்து ஃபிட் பண்ணிட்டாங்க. அந்த இருக்கு பாருங்க, அந்த ஒரு ஏசி வந்து ஃபிட் பண்ணிட்டாங்க. இன்னொரு ஏசி வந்து அந்த ரூமுக்குள்ளே வந்து ஃபிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படியே வந்து பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியதான். அவுட்டோர் இன்னும் ஃபிட் பண்ணலை. அவுட்டோர் வந்து இனிமேல் தான் ஃபிட் பண்ணுவாங்க. முதல்ல இன்டோரை ஃபிட் பண்ணி அதுக்கப்புறம் அவுட்டோரை ஃபிட் பண்ணுவாங்க. லைன் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் சாலு ஆக்கிட்டு ஏசி எப்படி கூலிங் வருதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க கிளம்பிடுவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முதலாளி வந்து ஃபுஜி எலக்ட்ரானிக் அப்படின்னு சொல்லிட்டு ஏசி வாங்கியிருக்காரு. அந்த கம்பெனிலே வந்து எல்லா பேமெண்ட்டுமே கட்டிடுவாங்க. ஸோ அவங்க வந்து லொக்கேஷனை வாங்கிக்கிட்டு ஒரு நாள் வந்து ஏசியை மாட்டி கொடுத்துட்டு அப்படியே அவங்க போவாங்க. இப்போ அந்த வேலை தான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களாம் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நானும் பாய் வெளில நிற்கிறாரு, நான் உள்ளே நிற்கிறேன். அப்படியே பேக் கேமரா போட்டு காட்டுறேன் பாருங்க. நல்லா இருக்கா? இந்த இதை வந்து மாட்டியாச்சு. அதுக்கடுத்து கீழே வந்து இந்த ட்ரில் போட்ட அந்த சிமெண்ட் இதுக்கெல்லாம் இருக்கா, அதை வந்து அவர் கூட்டி அள்ளிக்கிட்டு இருக்காரு. இன்னொன்று அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பார்த்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க. முதல்ல வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஏசி மாட்டுறதுக்கு இதெல்லாம் நமக்கு தெரியாது, பட் தெரிஞ்சுக்கிடுவோமே. என்ன பண்ணுறாங்கனாக்கா முதல்ல அந்த இடத்துல அளவெடுத்து கரெக்டாக அந்த ஹோலுக்கு தகுந்தாப்புல இந்த மாதிரி ஒரு ஸ்டீலு ப்ளைட்டை வந்து அடிச்சிடுறாங்க. அந்த ஏசி கரெக்டாக அந்த இது செட் ஆகிற மாதிரி. அதுக்கப்புறம் அந்த பக்கத்தில் ஒரு ஹோல் போயிருக்குது. அந்த ஹோலை வந்து அந்த ஏசியுடைய பைப்பு வருது பாருங்கள், அதுக்குரிய கேப்பு. அந்த கேப்பு கிடக்கிற இடத்துல வந்து இப்போ என்ன பண்ணுவாங்கனாக்கா நம்ம அந்த ஒரு பேஸ்ட் மாதிரி ஒன்று அடித்து விட்டு அந்த இடத்த ஃபில் பண்ணி விட்ருவாங்க. அவ்வளோதான். இனி இன்டோரை தூக்கி மாட்டிட்டு அவுட்டோரை மேலே போய் மாட்டுவாங்க. இதெல்லாம் அவங்களுடைய டூல்ஸ் செட்டப்பை கொண்டு வந்துடுவாங்க. இப்போ இன்டோரை தூக்கிட்டு வந்து பலேக்கா தூக்கிட்டு வந்து அலேக்கா மாட்ட போகிறாரு. மாட்டிட்டாரு. புது ஏசிங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வச்சுக்கிறாங்க. அதுக்கடுத்து உள்ளாக்க லைனை கொடுக்குறாங்க.
அடுத்து ஒரு சின்ன ஒரு கேபிள் ஒன்று இருக்குது. அதுதாங்க கூலிங் தர்றது. சிம்பிள் போட்டுருக்காங்க அந்த பைப்பு. உள்ளாக்க கூலிங் தான். அந்த வயர் பண்ணுறேன். இங்கே தான் போடுவாங்க. அந்த அவ்வளோ வயரை எங்கே இருக்காங்க? அங்கேருந்து எடுத்த வயரை ஏற்கனவே அந்த இன்டோருக்குள்ளே விட்டு எடுத்தார் இல்லையா, அதே லைனுக்குள்ளே வந்து திருப்பி அதாவது அங்கேருந்து எடுத்த லைனை அப்படியே உள்ளே விட்டு இது வழியாக எடுத்து ரெண்டு லைனையும் விட்டுருக்காரு. அதான் நீங்கள் அதான். சரியான லைனுங்க. வயர் சும்மா உங்கள் வயர் எங்கள் வயர் இல்லை, அப்படி ஒரு வயராக இருக்குது. அதில் உள்ள உள்ள கம்பியை ப்ளூ கலரில் ஒன்று இருக்குது, அப்புறம் ரெட் கலரில் ஒன்று இருக்குது.
அதாவது ரெண்டு ரெட்டையும் ஒரே லைனில் கொடுக்குறாங்க, ரெண்டு ப்ளூவையும் இல்லை, ஒரு ப்ளூவை ஒரு லைனில் கொடுக்குறாங்க. वो पानी वो ठंडा आता है। அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அப்படியே இறக்கி இனி மேலே போயிட வேண்டியதுதான். மேலேனா வீட்டுக்கு மேலே. இப்போது அவுட்டோரை வந்து அப்படியே அழகாக கட்டி தூக்க போகிறாங்க மேலே. இதுதான் வந்து அவுட்டோரு எப்படி பேக் பண்ணி அழகாக நீட்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். இது வந்து இந்த கம்பெனி வந்து மேட் இன் தாய்லாந்து அப்படின்னு போட்டிருக்குதுங்க. இப்போ தூக்க போகிறாங்க ஏசியை, அவுட்டோரை. அங்கே மேலே ரெண்டு பேர் இருக்காங்க பாருங்கள். ஏன்னா அங்கிட்டு பைப் இருக்கிறனால இந்த ஓரமாக தூக்குறாங்க. அவ்வளோதான். நல்ல பெரிய ஏசிங்க இது. என்ன ஒன்றா இருக்குது, அதையும் தூக்கி மேலே ஏற்றிடுவாங்க. ஒரு வழியாக மேலே வந்து அவுட்டோரையும் வந்து ஃபிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க கைஸ். முடிஞ்சிச்சு, வேலை முடிஞ்சிச்சு. ஒரு அவுட்டோரை அங்கிட்டு ஃபிட் பண்ணி முடிச்சிட்டாங்க. இங்கிட்டு வந்து இது இருக்குது, அந்த காட்டன் இருக்குது, அதனால் வந்து காட்ட முடியல. இங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போது அந்த ரெண்டாவது அவுட்டோரை வந்து இங்கே மாட்டிக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரமாக முடிச்சிட்டாங்க வேலையை. சக்கு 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 சக்குன்னு அவர் ஸ்பீடாக பார்க்குறாருங்க வேலை. சூப்பராக பார்க்குறாரு வேலை. கட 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 கடன்னு பார்த்து முடிச்சிட்டாங்க. இப்பயும் கிளம்ப போகிறாங்க போல். அப்படியே நம்மளும் கிளம்புவோம். நான் இப்போ வந்து ஏணிப்படியில் வந்து நிற்கிறேங்க. இங்கே பாருங்க, ஏணிப்படியில் வந்து நிற்கிறேன். சரி ஓகே, நம்மளும் போயிட்டு அப்படியே சாப்பிடுவோம். டைம் ஆயிடுச்சு. கிச்சனுக்கு வந்து தண்ணியை ஓப்பன் பண்ணியாச்சு. நேற்று நடந்த பிரச்சனையில் கரெக்டாக 12 மணிக்கு ஓப்பன் பண்ண சொன்னார். இதுதான் கிச்சன் டேங்கு. தண்ணியை ஓப்பன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணி விட்டாச்சு. தண்ணி அதில் ஏறிக்கிட்டு இருக்கு. சரி ஓகே, அப்படியே மெதுவாக நம்ம கீழே இறங்குவோம். மதியம் சாப்பிட்டுட்டு நல்லா கொஞ்சம் திட்டு வாங்கிட்டு அதோட படுத்து தூங்கிட்டாங்க. சரியான தூக்கம். ஒரு 3:45 மணி போல் முதலாளியம்மா ஃபோன் பண்ணாங்க. என்ன செய்யுது, இந்த மாதிரி வந்து வண்டி எடுத்து ரெடி பண்ணு, நான் அல்கோரு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியை வந்து அப்படி பேக் கேமரா போட்டு பேசிட்டு போனேன். சரி, இதுதான் வந்து அல்கோரு. இந்த இடத்துக்கு தான் வந்து வந்திருக்காங்க. அந்த சைடில் கொண்டு போய் இறக்கி விட்டுட்டு இப்போ நான் வந்து வீட்டுக்கு போகிறேங்க. இந்த ஏரியா ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டெசர்ட் பகுதி. இதில் வண்டி வாசிலாம் வர்றது ரொம்ப, வண்டி எல்லாமே வரும் போகும். அதோட பஸ்ஸு கூட போகுது பாருங்களேன். R702 சரிங்களா, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரீயாக இருக்கிற டயத்தில் ஏன் நம்ம கூட வரலாம். ஆனால் இவங்க வந்து சஃபர் போயிருந்தாங்கனாக்கா இந்த மாதிரி பஸ்ஸு இப்போ வருது R702 அப்படி வந்து கடலை பார்த்துட்டு சும்மா அப்படியே ஃப்ரீயாக நல்லா நல்லா பார்பிக்யூ இதெல்லாம் போட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே ஜாலியாக செம்மையாக போய்கிட்டு இருக்கலாம். இங்கே பாருங்கள், வெளிநாட்டில் வந்து மேலே லைன் போகிறத பார்த்துருக்கீங்களா? இங்கே பார்ப்பீங்க. இது வந்து டெசர்ட் பகுதி இல்லையா, அதனால வந்து எல்லாமே வந்து வெளியில் தான் விட்ருப்பாங்க லைன் எல்லாத்தையுமே. உங்களுக்கு வந்து நம்ம சிட்டிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே அண்டர் கிரவுண்டு சரிங்களா, கீழே தான் வந்து எல்லாமே போகும். இங்கே வந்து எல்லாமே மேலே போகுது. இல்லை வேறு லெவலு தான். அதேமாதிரி இந்த இடத்துல வந்து வண்டி வந்து பார்த்து மெதுவாக போகணுங்க. ஏன்னு கேட்டால் இது யாருமே வரல மாட்டாங்க, நம்ம இஷ்டத்துக்கு நம்ம அடித்து பிரிச்சுக்கிட்டு போகலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பிரிச்சுக்கிட்டு போனீங்கன்னாக்கா டயரை பிரிச்சுக்கிட்டு போயிடும் அப்புறம் உங்களுக்கு. அதனால் வந்து ரொம்ப கவனமாக போகணும். இப்போது நான் வந்து அந்த அல்கோர் ரோடை பிடிக்க போகிறேன். இது வந்து டெசர்ட் பகுதியில் உள்ள ரோடு. என்ன ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில் போனேனாக்கா வந்துடும். இந்த என்னது இது அல்கோர் வந்துடும். அந்த ஒரு தீ எரிஞ்சிக்கிட்டு இருக்குது பாருங்களேன், அந்த நிலவுக்கு பக்கத்தில். அதுதாங்க ராசலஃபான் கேஸ் எடுக்கிற பகுதி. சரியா, எனக்கு தெரியுது, எனக்கு கேமராவில் தெரியுதா என்னமோ தெரியல. வண்டியெல்லாம் இங்கே வந்து நிறைய பேர் இப்போ போய்கிட்டு இருக்காங்க. ஏன்னு கேட்டால் இன்றைக்கி விசாலக்கிழமை, சரியா, வீக்கெண்ட். அதனால் வந்து நிறைய பேர் வந்து இந்த டெசர்ட் பகுதியை நோக்கி படையெடுத்து போவாங்க. இந்த டயத்தில் நல்லா ஃபேமிலியோடு வந்து நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த பாபிக்யூ சுட்டு சாப்பிட்டுக்கிட்டு, சாய் இதுக போட்டுட்டு, குப்பூஸ் இதுக்கெல்லாம் வாங்கிக்கிட்டு, அந்த பாபிக்யூ அதுக்கப்புறம் கபாப்பு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் சுட்டு நல்லா சாப்பிட்டுட்டு அப்படியே போவாங்க. இப்போ எனக்கு என்ன தேவைப்படுதுனாக்கா சாய். என்ன தேவைப்படுது? அல் சாய். மணி 5 10 ஆகுது. அதனால் வந்து இன்னும் நான் வந்து சாய் குடிக்கலாம். போயிட்டு ஒரு சாயை குடிச்சிட்டு அப்படியே ஒரு அடி அடிச்சிட வேண்டியதான் வீட்டுக்கு. நம்ம இஸ்மாயில் ப்ரோவும் காமில் ப்ரோவும் வர்றேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எப்போ வர்றாங்கன்னு தெரியலை. ஃபோன் அடிச்சிருந்தாங்க. நான் திருப்பி ஃபோன் அடித்தேன். என்னப்பா எங்கே இருக்கீங்க, தூக்கமா அப்படின்னு கேட்டாங்க. தூக்கமா, எங்கே தூக்கம் தூங்க, இவங்க தான் வந்து நம்மளை வந்து இதுக்கு கடலுக்கு கூப்பிட்டு வந்துட்டாங்கல்ல, அப்புறம் எங்கிட்டு தூங்க. நான் வண்டியில் வந்துக்கிட்டு இருந்ததுனால ஃபோன் எடுக்க முடியாமல் போச்சு ப்ரோ அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே, நாங்கள் அங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு தான் பார்த்து ஃபோன் அடித்தோம் ப்ரோ, அப்போ எப்படி வரவா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. வாங்க, நானும் இப்போ வந்து அல்கூர்லேருந்து ஒரு அரை மணி நேரத்தில் வந்துடுவேன், நீங்களும் வர்றதுக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். இங்கே பாருங்கள், இந்த சைட்லேயும் ரோடு போகுது. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக புதுசாக போட்டிருக்காங்க ரோடு. கிட்டத்தட்ட போட்டு ஒரு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், நம்ம இந்த இடத்துக்கு வந்து 4 வருஷத்துக்கு முன்னாடி வந்ததை நான் கேட்டேன். இந்த சைடில் வந்து நேராக போய் லெஃப்ட் எடுத்து உள்ளே போகணுமா, ஏன் செய்து உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. மாமா நான் வந்து அரபா சனா கபுல நைஜி அழகின நான் மாஃபி ஃபக்கர் அப்படின்னு சொன்னேன். ஓகே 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 அப்படின்னா 4 வருஷத்துக்கு முன்னாடி வந்தது எனக்கு மெயினில் இல்லை மாமா, மெயினில் இல்லைம்மா அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ வந்து போ நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதோட அவங்க தான் சொன்னாங்க ரூட்டு. அப்படியே எடுத்துக்கிட்டு வந்தாச்சு. இப்போ இதிலேருந்து நேராக போனோம்னாக்கா அல்மீரா தவார் வரும். அதில் லெஃப்ட் எடுத்தோம்னா அப்படியே வீட்டுக்கு போயிடலாம். இப்போ நம்ம பாட்சா பேபியை வந்து பார்க்கலாம் தான் போனேன். ஆனால் வந்து அவர் இன்றைக்கி வியாழக்கிழமை சொல்லவே முடியாது, அவர் எங்கே இருப்பாருன்னு அவருக்கே தெரியாது, பயங்கர பிஸியாக இருப்பார். அதனால் வந்து சரி ஓகே கான்டாக்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கான்டாக்ட் பண்ணிக்கிறேன். இந்த சைடில் வந்து மேகத்தை பார்த்தீங்கன்னா சும்மா வேறு லெவலில் இருக்குது பாருங்களேன் மேகம். இதெல்லாம் வந்து பார்க்கு, வசீஃப் பார்க்கு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. இப்போ யாரும் வர்றதில்லைன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் எல்லாம் மெயின்டெனன்ஸ் ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்குது போல். சரி, நம்ம வந்து இப்போ இதில் வந்து ஒரு டீ டைம் இருக்குது, இல்லை வந்து சாய் கடை ஏதாவது இருக்குது. அதில் பார்த்து ஒரு சாயை குடிச்சிட்டு அப்படியே வண்டியை ஒரு இழுப்பு இழுத்து விட்ருவோம். நம்ம அந்த சைடில் போனால் 120 தான் போகிறது வாரது இது பண்ணுறது, ஏன்னா ரோடே 120 தானே. ஸோ அதனால தான் இங்கேருந்து இது அல்கோரில் விட்டு வெளியாகும்போது ஒரு 4 சிக்னலை கடந்து போகணும். அதுக்கப்புறம் நம்ம போயிட்டோம்னாக்கா நம்ம ராஜா நம்ம மந்திரி அப்படிங்கிற மாதிரியாக பிரிச்சுக்கிட்டு போயிடலாம். சரிங்க, வீட்டில் போயிட்டு பார்ப்போம். அந்த டெசர்ட் பகுதிக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்ல, நானும் அங்கே தான் போயிருக்கிறேன், தலைவரும் அங்கே தான் வந்துருக்காரு. ஆனால் எங்கள் 2 பேருக்கும் தெரியலை. ஆனால் இங்கே வந்துட்டு ஃபோனில் பேசும்போது தான் நான் இந்த இடத்துக்கு போயிட்டு வந்தேங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்னா, அதோட ஒரு சொல்கிறார் நானும் அங்கே தாங்க போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு.
அங்கே தான் கிடந்தேன்.
என்னங்க அங்கே தான் கிடந்திருக்காரு. சரி ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் வந்திருக்காப்புல. மணியை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எத்தனை மணி?
12:23.
12:23 ஆகுதுங்க. ரெண்டாவது இன்றைக்கி வந்து ஒரு சம்பவம் ஆகி போச்சு. இன்றைக்கி என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் 3 டேங்க் இப்போ வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நேற்று எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். அது அப்படியே இருக்கட்டும், 3 டேங்கு 3 டேங்காகவே இருக்கட்டும். இன்றைக்கி என்னையவும் பாயவும் கூப்பிட்டாரு ஓனரு. கூப்பிட்டு அந்த கவர்மெண்ட்லேருந்து வர்ற தண்ணி இருக்குது இல்லையா, அந்த தண்ணியை வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்காராம். அதை விட மெயினில் ஒரு வால்வு ஒன்று வச்சுருக்காரு. ஏதோ ஒரு இதில் வந்து லூஸ் ஆகி ஏதோ ஒரு இது ஆகிருக்குது. கூப்பிட்டு வச்சு திட்டுறாரு மனுஷன், இதை யார் இது பண்ணுனது, யார் இது பண்ணுனது. நான் சொன்னேன், நீங்கள் சொன்னதுனால நாங்கள் எந்த இதுவுமே டச் பண்ணுறதே கிடையாது, ஆனால் நாங்கள் தொடவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ சொல்கிறோம், கேட்க மாட்டேங்கிறாரு. நீனும் இல்லை அவரும் இல்லை, வேறு யார் வந்து ஜின்னு வந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன ஜின்னுனாக்கா பேய் வந்து இது வந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு.
பேய் வந்துச்சு.
ஐயோ இன்னைக்கு முழுக்க சரியான டென்ஷனுங்க. அதே மாதிரி இல்லாமல் இந்த ஏசி மாட்ட வந்தவங்க அந்த வேலை இந்த வேலை நிறையா இது இருந்ததுனால என்ன என்ன செய்கிறதுன்னு எனக்கே ஒன்றும் புரியலை. சரி வேறு என்ன பண்ணுறது,
வந்தாச்சுல.
வந்தாச்சு, இது பண்ணியாச்சு. அதனால் வந்து நானே வந்து பெருசாக இது பண்ணலை. சரி ஓகே, இனிமேல் வந்து அப்படி நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு அதோட முடிச்சாச்சு. இதெல்லாம் வந்து எதுக்காக வேண்டி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன்னா, இப்படியும் கஷ்டங்கள் இருக்குது, கவலைகளையும் தாண்டி நாங்கள் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ வீட்டில் இருந்து கால் பண்ணுறவங்க, பேசுகிறவங்க, இது பண்ணுறவங்கெல்லாம் வந்து எடுத்தோடனே வந்து இந்த மாதிரி வந்து சரம் மாதிரியா சரவெட்டி மாதிரி அடிச்சு வீசிடாம என்ன கொஞ்சம் நார்மலாக பொறுமையாக பேசி, அதுக்கப்புறம் அங்கே என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை இதெல்லாம் கேட்டதுக்கப்புறம் உங்களுடைய சரவெடிகளை பொறுத்துட்டு போட்டிங்கனாக்கா எங்களுக்கு கொஞ்சம் தாங்குற அளவுக்கு கொஞ்சம் சக்தி இருக்குது.
நல்லா இருக்கு
இல்லை நீங்கள் வந்தோடனே சரவெடியை எடுத்து வீசினீங்கனாக்கா தாங்கக்கூடிய சக்தியை நாங்கள் இழந்துருவோம்.
பாருங்க. மணி எத்தனை? மணி எத்தனை? கரெக்டா பாருங்க, மணி 12:30 ஆயிடுச்சு. எத்தனை மணிக்கு? 4 மணிக்கு போயிட்டு இந்த இதுக்கு தான் வரும்.
12:26 ஆச்சுங்க. வந்துடுதா?
4 மணிக்கு போயிட்டு
12:26 ஆச்சு. 4 மணிக்கு போயிட்டு இப்போ தான் வர்றோம். அப்போ பார்த்துக்குங்க என்ன நிலமை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
அது வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும்
வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை வச்சு உரிச்சி உப்பை தடவிடுவாங்க அப்படின்ற மாதிரி.
முதுகுல உப்பு தடவாங்க, பின்னாடி உப்பு தடவாங்க.
ஆமாம்,
அந்த மற்ற டைம் கிடைக்கும் போது தான் நல்லது.
என்ன பண்ண சொல்கிறீங்க, என்ன பண்ண சொல்கிறீங்க, வந்தாச்சு.
அந்த ஸ்கூல் திறந்த டயத்துல
சரி,
போ அப்படியே நடப்போம்.
எல்லாமே அப்படிதான், இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற மாதிரியா எல்லாமும் கடந்து எல்லாத்தையும் கடந்து போவோம்.
இறைவன் செயல், இதையும் தாண்டி வருவோம்.
அவ்வளோதான் கைஸ், இன்றைக்கி உரிய இதுகள்லாம் முடிஞ்சிச்சு. ஏசியெல்லாம் ஃபிட் பண்ணாங்க. அது கூப்பிட்டு வச்சு 4 கிளி கிழிச்சு,
இறங்க முடியாம இறங்குறாங்க.
கூப்பிட்டு வச்சு 4 கிளி கிழிச்சு விட்டார். நாங்களும் அதை சிரிச்ச மேனிக்கே வந்துட்டோம். அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகுது. என்ன செய்கிறது பார்ப்போம். ஓகே, மறக்காமல் நம்ம syed_view சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வீடியோ பிடிச்சா லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கங்க. இன்னொரு vlogல சந்திப்போம். Bye bye, good night, thank you for வாட்சிங்.